அஞ்சலி மேல கார்த்திக் இப்போ செம்ம கோவத்துல இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இப்போ பைரவி நல்லா அந்த கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, கா- கார்த்திக் வந்து ஏத்தி விட்டு கடைசியில அஞ்சலிய இந்த வீட்ட விட்டு தொரத்தணும் அப்படிங்கிறது வந்து இன்னும் பல விஷயங்கள பைரவி யோசிச்சு வச்சிருக்காங்க. அது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா இப்போ இந்த அஞ்சலி பைரவிய பகச்சுக்கிட்டது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப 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 கெட்ட விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவியோட சப்போர்ட் இருந்ததுனால தான் இந்த அஞ்சலியால இந்த வீட்டுக்குள்ள வர முடிஞ்சது. அதாவது ஆரம்பத்துல இருந்தே இந்த அஞ்சலி கார்த்திகை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த பைரவி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது இலக்கியாவை விரட்டணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த பைரவி பண்ணாங்க. ஆனாலும் இந்த பைரவியோட அந்த உதவி இல்ல, பைரவி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணல அப்படின்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா இந்த அஞ்சலியால வீட்டுக்குள்ள வந்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பைரவியை பகைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா இந்த அஞ்சலி. இதனால என்ன பிரச்சனை வரப்போகுது? உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் என்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மிகப்பெரிய ஒரு விஷயமா நடக்க போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கௌதமும் இலக்கியாவும் கொஞ்ச நாள் ஆகும் பெரிய ஆள் ஆகிறதுக்கு. ஏன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு கம்பெனில போய் சேரணும், அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை கிடைக்கணும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனில ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ வேலை செய்யணும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சின்ன கம்பெனியா தொடங்கி அதை மிகப்பெரிய ஒரு தொழில், அதாவது எப்படி முன்னாடி நம்ம கௌதம் ஒரு தொழிலதிபர்லயே முதல் இடத்துல இருந்துட்டு இருந்தாங்களோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு வர்றதுக்கு இவங்க போராடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே சில நாட்கள் பிடிக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பைரவி அஞ்சலி இவங்களோட ஃபைட் சீன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா பைரவி இந்த அஞ்சலியை விரட்டணும்னு நினைக்கிறதும், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பைரவியை விரட்டணும்னு நினைக்கிறதும், இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. ஏன்னா எதிர்பார்க்காத நேரத்துல இந்த பைரவி பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. கார்த்திக் பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம இந்த பைரவி வந்து நல்லா இப்போ ஒரு விஷயத்த வந்து பண்ணி வச்சுட்டாங்க இல்லையா? அதாவது இந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனது நம்ம கார்த்திக்கு பிரச்சனையா, அந்த ஒரு லட்ச ரூபாய்க்காக கார்த்திக் இவ்வளவு பண்றாரா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அது பிரச்சனை கிடையாது. அஞ்சலி ஏன் என்கிட்ட சொல்லாம இது எல்லாத்தையுமே பண்ணா, எதுக்காக என்கிட்ட சொல்லாம அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிதான் இப்போ அந்த அஞ்சலி மேல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பயங்கர கோவத்துல இருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து முடிஞ்சு போயிடும். அது முடியக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான், பிரச்சனை ஓவர் அப்படின்ற மாதிரி நினைச்சு அதை விட்டுருவாங்க. ஆனா பைரவி மேலும் மேலும் குத்தி விடுறாங்க. கார்த்திக் இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்படி இருக்கா அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த சொத்து எல்லாத்தையுமே நீ பாதுகாப்பா பாத்துக்கணும் கார்த்திக். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எந்த ஒரு தவறையும் செய்யறதுக்கு ரெடியா இருப்பா. இப்போ ஒரு லட்ச ரூபாய் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்வான்.
அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால நல்லது அப்படின்னா, நம்ம கௌதமுக்கும், இலக்கியாவுக்கும் இப்போதைக்கு கொஞ்சம் பிரஷர் இல்லாம இருக்கும். ஏன்னா, இந்த அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்ற மாரி தெரிஞ்சா, கண்டிப்பா கார்த்திக்க காப்பாத்துறதுக்காக நம்ம இலக்கியாவும், கௌதமும் ஓடோடி வருவாங்க அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. என்னதான் தன்னோட சொத்து, அதாவது தன் பேர்ல இருந்த சொத்து எல்லாத்தையுமே இந்த கார்த்திக் இருந்துட்டு நம்ம கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கிட்டானே அப்படின்ற மாரி கோவம் இருந்தாலுமே கூட, கார்த்திக் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு நாளும் நினைச்சதே கிடையாது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவி வந்துட்டு நம்ம நல்ல வேலை பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. அஞ்சலிய சீக்கிரமா கார்த்திக் இருந்து பிரிச்சிடலாம். அதுக்கான மொத அடி தான் இது அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தாமணியும் இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் வந்து கிளம்பி போயிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிக்கு ஒரு ஃபேவரா ஆயிடுச்சு. அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் ரூபாய் சிந்தாமணியோட அக்கவுண்ட்டுக்கு அனுப்புனது. அடுத்ததா இப்போ ஷாப்பிங் போறேன் அப்படின்ற பேர்ல அவங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு செம்ம கோவத்த ஏற்படுத்துது. கடைசியில கார்த்திக் இருந்துட்டு, அஞ்சலி நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, அஞ்சலி இருந்துட்டு அதாவது இந்த ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்ததை தான் இப்படி சொல்றாங்க போல அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா, இங்க பிரச்சனை ஓஞ்சு அஞ்சலி அவளோட ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடறாங்க. கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப அமைதியா நின்னுட்டு இருக்கும்போது பைரவி அவ சைட்ல என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே சிறப்பா செஞ்சு விடுறா. அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்கள பத்தி தப்பா பேசினா, அதாவது ஒரு நாள் தப்பா பேசினா அது நார்மலான ஒரு விஷயம். ஆனா ஒவ்வொரு முறையும் அஞ்சலி இப்படி, அப்படி அப்படின்ற மாரி இந்த பைரவி சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, கார்த்திக்கோட உள் மனசுக்கு, ஆழ் மனசுக்கு என்ன பதியும்? அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்றா. அந்த ஒரு தப்ப நம்ம தட்டி கேட்கணும் அப்படின்ற மாரி வந்து நினைப்பாங்க. அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக்கோட மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா வந்து இந்த அஞ்சலியை இந்த வீட்ட விட்டு விரட்டுறதுக்கு ஒரு நோக்கமாவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி இனிமே என்ன பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரிலாம் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. இதுக்கப்புறம் இந்த மாரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே முடியவே இல்ல. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்த சொல்றா. அதாவது கார்த்திக் இந்த சொத்து எல்லாமே உங்க பேர்ல இருந்துச்சு அப்படின்னா, அது மிகப்பெரிய பிரச்சனையாகும். கௌதமும், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, உன் பேர்ல இருந்து சீக்கிரமா எழுதி வாங்கிருவாங்க. இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே அப்பாவும், தாக்ஷாயணி அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி பேசிட்டு வந்தேன். இந்த சொத்து எல்லாமே உன் பேர்லயே இருந்துச்சு அப்படின்னா, கௌதமும், இலக்கியாவும் கேஸ் போட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு எடுத்துருவாங்க. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுல சுயநினைவோட கையெழுத்து போட்டிருந்தாலுமே கூட, அவர ஏமாத்தி தான் நம்ம இது எல்லாத்தையுமே வாங்கியிருக்கோம். கௌதமும், இலக்கியாவும் இந்த சொத்த விட்டுட்டு சும்மா இருப்பாங்களா? சீக்கிரமா ஒரு கேஸ போட்டு இந்த சொத்து எல்லாமே அவங்க பேருக்கே வந்து பார்த்தீங்கன்னா வர மாரி பண்ணிடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ, அவ்வளோக்கு அவ்வளோ என் பேருக்கு அந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்திக்க சொன்னாங்க கார்த்திக். அதனால அந்த சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு மாத்தி வச்சிரு கார்த்திக். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்கு தானே. உன்கிட்ட இருந்தா என்ன? என் பேர்ல இருந்தா என்ன? எல்லாமே ஒண்ணு தானே கார்த்திக் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலி அடி போட ஆரம்பிச்சுர்றா. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம, துப்பாக்கி எடுத்து இந்த அஞ்சலிய மிரட்ட ஆரம்பிச்சுர்றாங்க. அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாரி கிடையாது. இந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீ பண்றது எல்லாத்தையுமே பார்க்கும்போது, இந்த சொத்துக்காக தான் என் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்ற மாரி நடிச்சிட்டு இருக்கியோ அப்படின்ற மாரி எனக்கு தோணுது. அப்படின்ற மாரி சொல்லி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா பைரவி வந்துட்டு அஞ்சலியோட பிளான் எல்லாத்தையுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது இதுதான் நடக்கும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. நான் க- நான் சொல்றது எல்லாமே கண்டிப்பா நடக்கும் கார்த்திக். அஞ்சலியோட புத்திய வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கூட அதாவது தன்னோட அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா அவ கொல்ல பார்த்தா. அப்படி இருக்கும்போது நம்ம யாரையும் நம்ப முடியாது. அஞ்சலி நல்லவளா இருந்தா பிரச்சனை கிடையாது. அஞ்சலி நல்லது பண்ணா பிரச்சனை கிடையாது. நீயும் அஞ்சலியும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தீங்க அப்படின்னா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது என்னாலேயே எதையுமே ஏத்துக்க முடியல. அஞ்சலி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த சொத்து எல்லாத்தையுமே அவ பேருக்கு மட்டும் எந்த ஒரு காரணத்த கொண்டும் நீ எழுதி வச்சிடாத. ஏன்னா உன்ன வந்து பார்த்தீங்கன்னா அவ துரத்துறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு ந- காரணத்தினால தான் கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்த உன் பேருக்கு மாத்தணும்னு எதனா பிளான் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா, கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த சொத்து எல்லாமே இனிமே என்னோட பேர்ல தான் இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த சொத்த மாத்தி குடு அப்படி இப்படின்ற மாரி இனிமே கேட்காத அப்படின்ற மாரி அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் இதுக்காக எதுக்காக கோவப்படுறீங்க? இந்த சொத்து எல்லாமே உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஆனா மறுபடியும் கௌதம் இலக்கியாவால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து உங்கள விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இவ்ளோ சொல்லிட்டு இருக்கேன் கார்த்திக். ஆனா நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுவீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. என்ன மன்னிச்சிருங்க. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்த எனக்கு என் பேர்ல மாத்துங்க அப்படின்ற மாரி சொல்லி நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்ற மாரி அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கார்த்திக் பைரவி அஞ்சலி மேல கோவப்படணும். கோவப்பட்டு சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ட விட்டு துரத்தணும் அப்படின்ற மாரி நினைச்சாங்க. அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அஞ்சலிக்கு என்ன மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னா, அதாவது இந்த சொத்து எல்லாத்தையுமே சீக்கிரமா நம்ம பேருக்கு எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்தா, கார்த்திக் இப்படி பண்றானே, அடுத்தது என்ன பண்றது? கார்த்திகே போட்டு தள்ளிடலாமா அப்படின்ற மாரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.